முதல்ல சமூகத்துக்கு விளங்கப்படுத்தணும். எப்ப அல்லாஹ் ரசூல்ல கை வைப்பீங்களோ நீங்க உருப்பட மாட்டீங்க. இந்த உண்மையை நாங்க தெளிவா விளங்கப்படுத்தோம். அல்லாஹ் சொல்றான், இப்ப ஃபிரௌனுக்கு பெருமை தானே. ஏண்டா ஏன் ஃபிர சத்தத்தை ஏண்டா ஃபிரௌனுடைய வரலாறை ஏன் அல்லாஹ் சொல்லணுமெண்டா? ஃபிரௌன் ஒரு அநியாயக்காரர். வனாதா ஃபிரௌனு ஃபீ கௌமிஹி, ஃபிரௌன் தன்னுடைய சமூகத்தாரிலே வந்து அழைத்தான். என்ன செஞ்சான்? கால யா கௌம், என்னுடைய சமூகத்தினர்களே, ஃபிரௌன் கேட்கிறான், அலைஸ லீ முல்கு மிஸ்ர், மிஸ்ருடைய ஆட்சி எனக்குரியதாக இல்லையா? அலைஸ லீ முல்கு மிஸ்ர், ஏனென்றா ஃபிரௌன் வாழ்ந்த நாடு எது? மிஸ்ர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்பப்பட்ட நாடு எது? மிஸ்ர். அலைஸ லீ முல்கு மிஸ்ர், மிஸ்ருடைய ஆட்சி எனக்குரியதாக இல்லையா? ஏண்டா என் கையில் ஆட்சி இருக்குது. ஆனா உண்மையான ஆட்சி ஃபிரௌண்ட கையிலையா மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கையிலையா? யார் கையில உண்மையான ஆட்சி? மூசா அலைஹிஸ்ஸலாம். ஏன் கஷ்டம் வரக்குள்ள யார்கிட்ட தேடி போற அவர்? மூசா அலைஹிஸ்ஸலாத்து. ஒரு சோதனைக்கு முகங்கெடுக்க தெரியாட்டி அது என்ன ஆட்சி? அது ஒரு கஷ்டத்துக்கு முகம் கொடுக்க இயலா. ஏன்? அல்லாட சக்தி இல்லை, பவர் இல்லை. அவ உண்மையிலே ஆட்சி செய்து கொண்டிருந்தவர் யாரு? மிஸ்ர மூசா அலைஹிஸ்ஸலாம். இப்ப குர்ஆன்ல நீ ஓதக்கொள்ள விளங்கும். நும்ரூத் உண்மையான அரசனா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உண்மையான அரசனா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஏன் ஈராக்கு ஆண்டு கொண்டிருந்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் குர்ஆன்ல சுல்தான் அதீம் என்கிறார், ஆட்சியை கொடுத்திருந்தோம். ஃபிரௌன் பெருமையில சொல்றான் என்ன? கால யா கௌமி அலைஸ லீ முல்கு மிஸ்ர், மிஸ்ருடைய ஆட்சி எனக்குரியதாக இல்லையா கேட்கிறார். வஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹ்தி, இந்த ஆறுகள் எல்லாம் எனக்கு கீழாக ஓடுது இல்லையா? மிஸ்ர்ல உள்ள ஆறுகள் என்ன ஆறு இருக்கு மிஸ்ர்ல? நைல் நதி. அந்த நேரம் முக்கியமான நாலு ஆறுகள் இருந்தது. நஹ்ருல் மலிக் முதலாவது, இரண்டாவது நஹ்ரு தூலூன், தூலூன் ஆறு. இப்ப ஸ்ரீலங்கால மகாவலி கங்கை உதாரணமா, மகாவலி. வேற என்ன கங்கை இருக்குது? கலனி கங்கை. ஆ ஒவ்வொரு கங் கங்கைகள் இருக்குது. இது இந்த நாட்டை முன்னேற்றுறதுக்கு அது மட்டும் போதும், ஆறு மட்டும் போதும். எத்தனை மாணிக்கம் உள்ளுக்கு இருக்குது, எவ்வளோ தங்கம் ஸ்ரீலங்கால மாணிக்கம் இருக்கா இல்லையா நாட்டை முன்னேற்ற? ஸ்ரீலங்கால தங்கம் இருக்கா இல்லையா? நாட்டை ஆத்து இருக்கு தங்கம். ஆறு ஒரு நாட்டில் ஆறு நாட்டுடைய முன்னேற்றம், முன்னேற்ற தெரிந்தவர்களுக்கு. ஃபிரௌன் சொன்னான் அதுதான். ஏண்டா ஃபிரௌன் ஆறால முன்னுக்கு வந்தவன். ஆறுகள் ஓடுறது ஒரு நாட்டில் வந்து எவ்வளோ வளம். நாலு ஆறுகள் இருந்தது ஃபிரௌனுடைய காலத்தில் மிஸ்ர்ல. ஒன்று நஹ்ருல் மலிக், இரண்டாவது நஹ்ரு தூலூன், மூன்றாவது நஹ்ரு திம்யாத், நாலாவது நஹ்ரு தின்னீஸ். நஹ்ரு தின்னீஸ் இன்றைக்கு இருக்கிறது திம்யாத்தும் ரஷீதும் தான். நைல் நதியிலிருந்து வர ஆறுகள். ஏனென்றா ஆறுகளூடாக நாட்டை முன்னேற்றலாம். ஆறுகளூடாக என்ன செய்யலாம்? ஸ்ரீலங்காவை சுற்றி வளர்ச்சி கடல் இருக்கு, எப்படி நாட்டை முன்னேற்றலாம்? வளர்ச்சி கடல், கடல் வளம், விவசாய வளம், ஸ்ரீலங்கால இல்லாத வளமா? அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ வளம், நாட்டை முன்னேற்றத்துக்கான வளம். சரியான சிந்தனை தேவை, அதுதான் தேவை. என்ன தேவை? சரியான சிந்தனை தேவை, அநியாயம் இல்லாத ஆட்சி தேவை. யாருக்கும் அநியாயம் பண்ணப்படாது, அது யாரா இருந்தாலும் சரி. முஸ்லீம்களும் அநியாயம் செய்யப்படாது. யாருக்கு யார் யாருக்கு அநியாயம் பண்ணினாலும் அல்லாஹ் விட மாட்டார். இது பொதுவான நியதி. இப்போ முஸ்லீம்கள் ஆள்றாங்கன்னு வைங்கள, உதாரணமா அரபு நாடுகள்ல இவங்க முஸ்லீம் நாட்டில் வாழக்கூடிய ஏனைய மதத்தினர்களுக்கு அநியாயம் செய்தாலும் அந்த நாடு முன்னுக்கு வராது. ஏன் அநியாயம் என்று அது யார் செஞ்சாலும் சரி. சரி, நீங்க பத்து பூனையை கட்டி வச்சு அநியாயம் பண்றீங்க, நீங்க முன்னுக்கு போக மாட்டீங்க. மனிதனுக்கல்ல பூனைக்கு அநியாயம் செஞ்ச. சரி, ஒரு ஆயிரம் எறும்பு இருக்கிற இடத்துல பத்த வச்சு விட்றீங்க, எறும்பை பத்த வைக்கலுமா? அநியாயம் பண்ணிட்டீங்க, உயிரை கொண்டுட்டீங்க நீங்க. எறும்பு, நாய், பூனைக்கு அநியாயம் செஞ்சாலே அல்லாஹுடைய தண்டனை இறங்குமெண்டா. மனிதன் மனிதனுக்கு அநியாயம் பண்ணினா மனிதன் மனிதனுடைய ரத்தத்தை ஓட்டினான். அதனால தான் அநியாயம் செய்தவர்கள் ஒரு நாளும் முன்னேற முடியாது. ஃபிரௌன் இவ்வளோ வசதி இருந்த சொன்னான், வஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹ்தி, இந்த ஆறுகள் எல்லாம் எனக்கு கீழால தானே ஓடுது. அஃபலா துப்சிரூன், நீங்க பார்க்க மாட்டீங்களா கேட்கிறார் ஃபிரௌன். அது மாத்திரமல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கிண்டல் அடிக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாத் என்ன செய்யறாரு? மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய நாலு விடயத்தை வச்சு கிண்டல் பண்றார். முதலாவது, அம் அன கைரும் மின் ஹாதல்லதி ஹுவ மஹீன். முதலாவது என்ன சொல்றாரு? நான் சிறந்தவனா அல்லது இந்த மஹீன், மஹீன் என்ன அரபுல இந்த கேவலமான மூசா சிறந்தவரா சொல்லுங்க பாப்போம். இவர் கேட்கிறார். இப்ப மக்களிடத்துல அவர் நினைச்சிட்டார் அவர் தான் சிறந்தவர். சிறந்தவர் என்ன செய்யணும்? நிம்மதியா மௌத்தாயிருக்கும். அல்லாஹ் நாசமாக்கினானா இல்லையா ஃபிரௌன்? முதலாவது அவர் கேட்ட கேள்வி, அம் அன கைரும் மின் ஹாதல்லதி ஹுவ மஹீன், நான் சிறந்தவனா இந்த கேவலமான மூசா சிறந்தவரா? ஒன்று. இரண்டாவது சொன்னார், வலா யகாது யுபீன், அவரு பேச ஆரம்பித்தால் தெளிவாக பேச தெரியாத அவருக்கு. யாருக்கா? மூசா அலைஹிஸ்ஸலாத்து. ஏனெண்டா மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய நாக்கில் என்ன இருந்துச்சு? கொன்னல். என்ன இருந்துச்சு? கொன்னல். அதானே மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்க அல்லாஹ் இடத்துல, சூரா தாஹா, ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யா அல்லாஹ், இந்த நாக்கில் உள்ள முடிச்சு எடுத்து. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசினா விளங்காது. அவன் சொன்னான் வலா யகாது யுபீன். ரெண்டாவது. மூன்றாவது சொன்னா ஃபலௌலா உல்கிய அலைஹி அஸ்விரத்தும் மின் ஸஹப், என்ன விட மூசா சிறந்தவராக இருந்தா அவர்கிட்ட தங்க காப்புகள் இருக்கணுமே. என்ன சொன்னான்? அவ தங்கம் கூடினவங்க சிறந்தவர்னு கருதிட்டு இருந்தான் ஃபிரௌன். அவ சொன்னா ஃபலௌலா உல்கிய அலைஹி அஸ்விரத்தும் மின் ஸஹப். அப்ப நபியா இருந்தா என்ன செய்யணுமா? அவனை நினைப்பென்ன, கையில தங்கம் போட்டு கழுத்துல தங்கம் போட்டு அப்படியெல்லாம் நபி உலமாக்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மூணாவது. நான்காவது சொன்னான், أو جاء معه الملائكة முக்தாரினீன். அல்லது மூசாவோட முன்னுக்கு பின்னுக்கு மலக்குகள் நிற்கும். இன்னைக்கு ஜும்மா உதுற மௌலை மாட்ட மலக்குகள் இருக்கா முன்னுக்கு பின்னுக்கு. இவர் என்னண்டா மலக்கு வெளியே விளங்கும். அல்லாஹ் மலக்க வச்சிருக்கிறான், கண்ணை பாதுகாக்க, எங்களை பாதுகாக்க, ரக்கீப் ஆத்தி இதெல்லாம் இருக்குது தான். இவர் என்ன பொடி காட்மார். இப்போ ஒரு ஒரு நாட்டு தலைவர் வார்னா பொடி காட்டு வருவாங்களே, பாதுகாப்புக்கு ஆள் வருவாங்களே, அது மாதிரி ஃபிரௌன் நினைச்சார் என்ன தெரியுமா? மூசா உயர்ந்தவராக இருந்த அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருக்கு முன்னுக்கு பின்னுக்கு வலது இடதுல மலக்கள் சுத்தோம். அப்ப அந்த நாலு விடயத்தை வச்சு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கேவலப்படுத்துறார். எத்தனை விடயம்? முதலாவது என்ன? முதலாவது என்ன? மஹீன் சொல்றார், கேவலமான மூசா. ரெண்டாவது என்ன சொல்றார்? வலா யகாது யுபீன், பேசினா பேச்சு விளங்க அவர். மூணாவது என்ன சொல்றாரு? தங்க காப்புகள் கையில இல்லை. நாலாவது என்ன சொல்றார்? இவருக்கு முன்னுக்கு பின்னுக்கு மலக்குகள் இல்லை என்று சொல்லி என்ன செஞ்சான் ஃபிரௌன்? முழு சமூகத்தையும் நாசமாக்கி விட்டான். ஒருவனுடைய கெடுதிதான் ஒரு சமூகத்தின் கெடுதி. ஒருவனுடைய கெடுதிதான் என்ன? சமூகத்தை நாசமாக்குற ஒருவன் தான், ஒரு தலைவன் தான். அதனால தான் தலைவர்களை சரியானவர்களை தேர்ந்தெடுக்கணும். فَاسْتَخَفَّ قَوْمَهُ فَأَطَاعُوهُ. தன்னை மூளையால மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி தண்ட அவர் அறிவால விவாத திறனால பேசி பேசி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கேவலமா காட்டிட்டான் ஃபிரௌன். கேவலமா காட்டி என்ன செஞ்சிட்டான்? ஃபஅதாஊ, முழு பேரையும் வழிபட வச்சிட்டான். மிஸ்ர் நடக்கிற சம்பவம் இது. அல்லாஹ் இதுக்கு முன்னால் உள்ள காலத்துல வாழ்ந்தவங்களை பத்தி சொல்றான். சரி, முழு கிபத்திகளும் இன்னஹும் கானூ கௌமன் ஃபாசிகீன், எல்லாருமே பாவியாக மாறிவிட்டார்கள். அப்ப பாவி ஆக்கினவன் எத்தனை பேர்? ஒத்தன் ஃபிரௌன் மட்டும்தான். அதனால தான் தலைவர்கள் சரியாக இருக்கும். அவன் சொல்லுக்கு வழிபட்டு அவ்வளோ பேரும் வழிகட்டுவாங்க.